எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க kitchen tips video தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து அஞ்சு கிலோ வரைக்கும் அஞ்சு கிலோலேருந்து பத்து கிலோ வரைக்கும் வந்து கோதுமை மாவு வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் வந்து வண்டு புழு இந்த மாதிரியெல்லாம் வந்துருங்க. இந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த பாக்ஸில் வந்து கோதுமை மாவு போடுறீங்க அந்த பாக்ஸை வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இப்போ கோதுமை மாவு சேர்த்துட்டேங்க. இப்போ சேர்த்த பிறகு கோதுமை மாவு நல்லா கட்டி இல்லாமல் வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோங்க. பாருங்கள், அது வேறு ஒன்றும் இல்லைங்க, உப்பு தாங்க. இப்போ உப்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாங்க. மாவு பிசையும் போது எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏற்கனவே வந்து நம்ம மாவில் உப்பு சேர்த்துருக்கோங்க. அதனால் ஞாபகம் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்த பொருள் என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற பூண்டு தாங்க. இந்த பூண்டை வந்து இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. பூண்டு வந்து நல்லா உள்ள மாவுக்குள்ளே இருக்கிற மாதிரி நல்லா வந்து போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த பூண்டோட காரலுக்கே வந்து வண்டெல்லாம் எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் தேங்காய் துருவுறது இந்த மாதிரி காய் சீவுறதெல்லாம் நம்ம வச்சுருப்போங்க. அது நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா அதோட சாஃப்ட்னஸ் வந்து கம்மியாகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி பண்ணுங்க. அதுக்கு பாருங்கள், நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் இடிக்கல் தான் எடுத்துருக்கேங்க. எடுத்துகிட்டு இந்த இடிக்கல்லை வந்து இந்த மாதிரி க நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து டைம் வந்து பண்ணிவிடுங்க. மா வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைமாச்சும் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா உங்கள் காய் சீவுறது வந்து நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து அரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. அரிசி அரிசியில் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா வண்டு வந்துடுங்க, சீக்கிரமாக வந்துடும். அதனால் இந்த வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், அதுக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி தூர போடுற இந்த தேங்காய் தொட்டி தான் தே எடுக்க போடுறாங்க. இந்த தேங்காய் தொட்டியை வந்து அங்கங்கே சேர்த்து கொடுத்துருங்க. சின்ன சின்ன பீஸாக சேர்த்துட்டு நல்லா அரிசிக்குள்ளே வந்து இருக்கிற மாதிரி நல்லா உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்கள் அரிசியில் வண்டு புளி எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து விளக்கு யூஸ் பண்ணுவாங்க. விளக்கில் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி கறி பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. அதே சமயத்தில் பாசம் பிடிச்ச மாதிரியெல்லாம் இருக்குங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடில் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த விளக்கில் வந்து கறியும் பிடிக்காது, பாசமும் பிடிக்காதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பனியன் கிளாத் வச்சு இந்த க விளக்கை நல்லா வந்து கழுவிக்கலாங்க. பாருங்கள், இந்த பனியன் கிளாத்தில் வந்து நல்லா இந்த விளக்கை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து தினமும் யூஸ் பண்ணிவிட்டு புளி எடுத்து தூர போடுவோம் இல்லைங்க, அந்த புளியை தான் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. எப்பயுமே இந்த மாதிரி புளி எடுத்து நான் விளக்க விளக்கு கழுவுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவேங்க. இப்போ அந்த அந்த புளி தண்ணியிலேயே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த உப்பு வந்து இந்த புளி தண்ணியில் நல்லா கரையிற மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த புளி தண்ணி பேஸ்ட்டை வந்து நம்ம இப்போ விளக்கு மேலே போட்டு விடலாங்க. உங்களுக்கு கை வலிக்கவே வலிக்காதுங்க. ஜஸ்ட்டு அப்ளை பண்ணி விட்டாவே போதுங்க. பண்ணி விடும்போதே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுங்க விளக்கில். பாருங்கள், இந்த மாதிரி அந்த புளி பேஸ்ட்டை வந்து எல்லா பக்கமும் வந்து விளக்கில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. உங்கள் விளக்கு ரொம்ப நாளாக வந்து நீங்கள் கழுவலை, ரொம்பவே வந்து கறி பிடிச்ச மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் போட்டு கூட தேய்ச்சிக்கலாங்க. நான் பாருங்கள், இந்த புளி தண்ணியிலே வந்து நல்லா வந்து இந்த விளக்கை வந்து தேய்ச்சிட்டேங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டுங்க. நான் வாஷ் வாஷ் பண்ணும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆச்சுங்க. இப்போ கழுவுறேன் பாருங்கள். கழுவும் போதே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுங்க.
பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக அழுக்கு போயிருக்குன்னு பாருங்கள். அந்த பாசி பிடிச்ச கரையெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம எப்பயும் போல் காமாட்சி விளக்குக்கு பொட்டெல்லாம் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதுக்கடையில் பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு குசி குசி பின் எடுக்கிறேங்க. இந்த பின்னை கே இந்த பின்னை பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் இருக்க பார்த்தேன் பாருங்கள், அந்த கம்பியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த அதை மட்டும் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த விளக்குக்கு நேராக வந்து இந்த கில்பை வச்சு விட்டுக்கலாங்க. வச்சு விட்டுட்டு இந்த கில்புக்குள்ளே வந்து இந்த திரியை போட்டு விடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நான் தீபம் ஏற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றும் போது கொஞ்சம் கூட கீழே கரியும் பிடிக்காதுங்க. அதே மாதிரி பாசமும் பிடிக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.